வணக்கம், முத்துக்குமார் தேவர் பேசுகிறேன். சேதுபதி பாண்டியர் உறவின்முறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை நிறுவன தலைவர். நேற்று அகில இந்திய போடோ பிளாக் தேவர் கூட்டமைப்பு சார்ந்த போராட்டம் நடைபெற்றது. அதில் காவல்துறை அனைவரும் அண்ணன் சுரேஷ் தேவர், அகில இந்திய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கர்ணன் அவர்கள், அகில இந்திய போடோ பிளாக் நிர்வாகிகள், புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக அண்ணன் பவானி வேல்முருகத்தேவர், தேவர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் அனைவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்கள். ஜனநாயக வழியில் போராட்டம் சென்ற நிர்வாகிகளை காவல்துறை தடுத்து நிறுத்தியது ஒருதலை பட்சமான செயல்பாடு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து பெர்மிஷன் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கேட்டிருக்காங்க காவல்துறை. போராட்டம் அன்னைக்குன்னா நான் சாயந்தரம் போல் வந்து அந்த போராட்டத்தை வந்து இல்லை உங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது, அது நீங்கள் முன்னக்கூட்டியே சொல்லியிருந்தால் கோர்ட்டில் போட்டு அவங்க பெர்மிஷன் வாங்கி நடத்தியிருப்பாங்க. இதே ஒரு ஜாதியவாதி கும்பல்கள் சமூகத்திற்கிடையே பிளவை ஏற்படுத்த வேண்டும் ஒரே ஒரு நோக்கத்தோடு அங்கே தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் தவறாக பேசியவர் மீது ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை காவல்துறை? செந்தில் ராஜா மீதும் கல்யாண சுந்தரம் மீதும் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கவில்லை. அதே மாதிரி இந்த தேவேந்திர பள்ளர் சமுதாய மீடியாக்கள் தொடர்ந்து ஆப்பநாடு மறவர் சங்கம் நேற்று ஒரு போராட்டம் முன்னாள் நடத்தியிருப்பாங்க போல இருக்கு. அதில் அண்ணன் வைரபெருமாள் அவர்கள் அந்த சங்கத்தைச் சேர்ந்த ஒருவர் பேசியிருக்கிறார். தேசிய தலைவர் பசும்பொன் சித்தர் தெய்வீக திருமகனை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை பேசிய ஒரு ஆதங்கத்தில் அவர் அந்த இடத்தில் அந்த பதிவை வைத்திருந்தார். அதற்காக ஒட்டுமொத்த தேவேந்திரகுல பள்ளர் சமுதாய மீடியாக்கள் அதை வைத்து ட்ரெண்டிங் ஆக்கி கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு இதை விட்டால் வேறு வேலையே கிடையாது. சரியா? ஆப்பநாடு மறவர் சங்கத்தை ஒருபோதும் தமிழ்நாடு அரசு ரத்து செய்யாது. சரியா? நீங்கள் அந்த அன்னைக்கு ஒரு 4 பேர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா ரத்து செய்ய போகிறதில்ல. ஒரு கோவத்தில் அவர் பேசின கருத்துக்கள் ஏற்றுக்கிட முடியாது. சரியா? சட்டபூர்வமாக போகணும். சரியா? அது எந்த பிரச்சனையும் இல்லை. இரு சமுதாயத்தினிடையே எந்த ஒற்றுமை நிலைப்பாடோட நடக்கணும், அது எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் ஒரு ஆதங்கத்தில் அன்னைக்கு அதை சொல்லிட்டார். அதை வச்சு இந்த மீடியாக்கள் ட்ரெண்டிங் ஆக்கி கொண்டு இருக்கு. அதான் மீடியா வச்சு வயிறு வளர்க்கக்கூடிய மீடியாக்கள் இந்த இருக்கக்கூடிய இரு சமுதாயத்துக்கிடையே நீங்கள் தான்ப்பா பிரச்சனையை உண்டு பண்ணுறீங்க. சரியா? வேறு யாருமே கிடையாது, இந்த மீடியா வச்சுருக்க நபர்கள் தான். சரியா? நீங்கள் ஒரு ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிய. மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனையை தூண்டு பிரச்சனையை கொண்டு வரணும், பெரிய அந்த பிரச்சனையை பெருசாக்கணும் அப்படின்னு நினைக்கிய. முன்னாடி இமானுவேல் சேகரன் முன்னாடி நடந்த நிகழ்வெல்லாம் மீடியாவில் தூக்கி போட்டு அடுத்தால அதை ஒரு பிரச்சனையாக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இமானுவேல் சேகரனை யாரும் பேசுனாங்க அன்னைக்கு யாரும் கண்டுக்கிடலை. அதெல்லாம் முன்னாடி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனாங்க, இப்போ யாருமே பேசலை. சரியா? அதை பேச தூக்கி போட்டு ட்ரெண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய மீடியாக்கள். இந்த பள்ளர் சமுதாய மீடியாக்கள் வந்து இதை ட்ரெண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒற்றுமை உள்ள வழிகளை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க மாட்டேங்கிங்க. இதே வேலையாக தான் அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரியா? அதே மாதிரி வந்து என்னென்னா, அகில இந்திய போடா பிளாக் கோர்ட்டை நாளி கண்டிப்பாக அது பெர்மிஷன் வாங்கி நான் அதே இடத்துல மீட்டிங் நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறை செந்தில் ராஜாவை எங்கே இதை காட்டி கைது செய்ய முடியாதா என்னன்னு எனக்கு தெரியல. தேவர் சமுதாயத்தை அடக்க ஒடுக்க வேண்டும் என்று ஒரே கண்ணோட்டத்தோடு காவல்துறை செயல்பட்டு வருகிறது. அதே மாதிரி இந்த பள்ளர் சமுதாய இளைஞர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். தேவேந்திரகுல பள்ளர் சமுதாயம் எல்லாம் ஒன்று தான். அந்த இளைஞர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அந்த மீடியா வச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆப்பநாடு மறவர் சங்கத்தை குறித்தோ ஆப்பநாடு தேவர் சமுதாயத்தை குறித்தோ தவறாக சித்தரித்து மீடியாக்களை தயவு செய்து பதிவிடாதீங்க. ஒற்றுமைக்குள்ள வழிகளை பாருங்கள். அதே மாதிரி அண்ணன் தென்னிந்திய போடோபிளாக் நிறுவன தலைவர் KC திருமாறன்ஜி அவர்கள் 2 பேட்டி கொடுத்தாங்க, பார்த்தேன். சிறப்பு, வாழ்த்துக்கள். ஒற்றுமையை வளப்படுத்தணும், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆமாம், சிறப்பாக அண்ணன் போட்டிருந்தார், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கல்யாண சுந்தரம் என்ற நபரை தான் திருமாறன்ஜி தான் வெளியே கொண்டு வந்தார்.
ஆமாம், அந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவர் திருமாறன்ஜி அண்ணன் தான். அது எந்த ஒற்றுமையும் வலுப்படுத்தணும், எந்த பிரிவானும் இருக்கக்கூடாது, அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைண்ணே, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அதே மாதிரி தேவரையா நேதாஜி வந்து தேவரை பற்றி இந்த கல்யாண சுந்தரம் பேசினாப்புலையே, அப்போ நீங்கள் ஏன் அன்னைக்கு கண்டிக்கலை? எதனால் கண்டிக்காமல் போனீங்க? உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஆள், நண்பர், நெருங்கிய தோழராக இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரத்தை ஏன் இதுவரை நீங்கள் கண்டிக்கலை? செந்திலை மட்டும் கண்டிச்சிங்க, பதிவு போட்டிருக்கீங்க. அந்த அவருக்கு மட்டும்தான் தேவேந்திர குல வேளாளர் யாருக்கும் கிடையாது, அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை, அவருக்கு மட்டும்தான். இந்த தேவர் பாண்டியன் இந்த சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிய.